வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இந்த சைக்கலாஜிக்கல் பாயிண்ட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்ளை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி. சம்டைம்ஸ் இதை ரவுண்ட் அபவுட் வே அப்படிம்போம். இது குயிக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி சொல்யூஷன்ஸ் இருக்காது. சம்டைம்ஸ் இது ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ணுறதா இருக்கும், ஐயோ அப்படின்னு இருக்கும். ஆனால் இதுதான் நிலைச்சு ரொம்ப நாள் நிற்கும். அதனால் எப்போன்னா உங்களோட உண்மை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு உங்களை பற்றி அதை புரியாது. ஸோ நான் சில பொசிஷன்ஸ் எடுத்திருந்தேன், ஐடியாலஜிக்கல் பொசிஷன்ஸ். அந்த ஐடியாலஜிக்கல் பொசிஷன்ஸ் பல பேருக்கு பிடிக்காத பொசிஷன்ஸாக இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம உண்மையை பேசுகிற மாதிரி இருக்கும். நான் உண்மையை பளிச்சுன்னு பேசிடுவேன். ஷார்ட் டேர்மில் நம்ம தோக்கிற மாதிரி இருக்கும், லாங் டேர்மில் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆனால் இந்த லாங் டேர்ம்ங்கிறது ரொம்ப நாளாகும். அந்த ரொம்ப நாள் ஆறுதுங்கிறச்ச பெயின்ஃபுல்லாக இருக்கும். இனிஷியலி ரொம்ப வலிக்கும். சில வெள்ளை பொய்களை சொல்லி இந்த ஷார்ட் டேர்ம் திங்ஸை நம்ம கவர் பண்ணிடலாம், கிராக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்க வந்து நம்மளை அப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக நம்ம எப்போதும் பொய் பேசிகிட்டே இருக்க முடியாது. சம்டைம்ஸ் நம்ம உண்மையும் பேசணும். சம்டைம்ஸ் இல்லை, எப்போதுமே உண்மையை பேசணும். மற்றவங்களை எனக்கு பிடிக்கணும், என் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் என்னை பிடிக்கணும், என் சொந்தக்காரங்களுக்கு என்னை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி உண்மைக்கு மரம்பாக பேசுறதுங்கிறது எனக்கு பிடிக்காது. சம்டைம்ஸ் பேசாமல் இருக்கலாமே அப்படிம்பாங்க. ஆனால் பேசி கடைசியில் இந்த காலம் யுகம் போனப்புறம் பேசினவங்களை பற்றி என்றச்ச நம்மளை பற்றியும் பேசணும்னு நம்ம இருக்கணும். நேற்று ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு இருந்தேன், கால் பிளாய்ட் அப்படிங்கிறவர் பற்றி. அவர் வந்து ஒரு ஜெர்மன் மேஜராக இருந்தார் வேர்ல்டு வார் டூவில். வேர்ல்டு வார் டூவில் அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து யூதர் அவர்களை அடித்து கொல்கிற குரூப்பில் இருந்தார். அவர் ஒரு இன்ஜினியர். ஸோ அவங்க ஸ்லேவ் லேபர் மாதிரி யூதவர்களை யூஸ் பண்ணி அவங்கள்ட்டேருந்து பொருளை எடுத்து வாங்கணும். 1943 யூதவர்களை வந்து லித்துவேனியாங்கிற ஊரில் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதில் 100,000 ஜூஸ் இருந்தாங்க. பல பேர் முன்னாடியே செத்துட்டாங்க. ஒரு 5000த்துலேருந்து 6000 பேரை அவங்க பிடிச்சி வச்சுருந்தது ஒரு கேம்பில். அந்த கேம்ப்லேருந்து சோவியத் ஃபோர்ஸஸும் அமெரிக்கன் ஃபோர்ஸஸும் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரையும் தீர்த்து கட்டுன்னு ஆர்டர் போட்டாங்க. அதில் ஒரு 1500 பேரை மட்டும் அவர் தனியாக எடுத்து ஒரு லேபர் கேம்பில் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தார். அவர் சீனியர்ஸ் அவர் என்ன கன்வின்ஸ் பண்ணார்னா, இவங்களோட ஒய்ஃப்ஸையும் குழந்தைங்களையும் நீங்கள் சேர்த்து வச்சு கூட விட்டிங்கன்னா இவங்க இன்னும் வேலை செய்வாங்க. ஓவராலாக அவர் ஒரு ஜெர்மன் சோல்ஜராக இருந்தாலும் அவர் ஒரு 1500 பேரை யூதர்கள் உயிரை காப்பாற்றினார். 1956 அவர் இறந்துட்டார். அவர் பண்ணதை உலகம் அங்கீகரிக்கலை. 2000 அவரால் காப்பாற்றப்பட்ட ஒரு லேடி அவங்க பையன்கிட்ட சொன்னாங்க, என்னை அந்த ஊருக்கு கூப்பிட்டு போ அப்படின்னு. அந்த ஊருக்கு கூட்டின்னு போன உடனே இந்த இடத்துல என்னெல்லாம் நடந்ததுன்னு அந்த அம்மா சொன்னப்புறம் அந்த பையன் வந்து இவரை பற்றி உண்மையை உலகத்துக்கு கொண்டு வரணும்னு போராடி 2003 அவரை வந்து யூதவர்களை காப்பாற்றினதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணவர் ரெகனைஸ் பண்ணாங்க. அவர் செத்து 50 வருஷம் கழிச்சு. சம்டைம்ஸ் நம்மளை வந்து உண்மையை பேசினா உலகம் எடுத்துக்காது. அதனால நம்ம உண்மையை பேசாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் சுப்பிரமணிய பாரதியும். பாரதி 38 வயசில் செத்துட்டார் ட்ரிப்ளிகேனில், பென்யூரியில். பென்யூரினா காசு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு செத்தார். பாரதி பெரிய கவின்னு அவர் காலத்திலேயே நிறைய பேருக்கு செல்வந்தர்களுக்கு தெரியும். ஆனால் அன்னைக்கு ஆங்கிலேயர் கூட்டம், அந்த பணக்காரங்க ஆங்கிலேயருக்கு கை தூக்க கூஜா தூக்கிறதெல்லாம் இருந்தாங்களே தவிர பாரதி ரெகக்னைஸ் பண்ணி பெரிய பணம் தான் கொடுக்க வேண்டாம், 3 வேளை சோத்துக்கு கொடுத்துருந்தா பெரிய கஷ்டங்கள் இருந்திருக்காது. 38 வயசில் பெனியூரியில் செத்த பாரதியை அவர் செத்து பல வருஷம் இண்டிபெண்டன்ஸ் ஆனப்புறம் நம்ம இதே மக்கள் முக்கால்வாசி பேர் உயிரோடு, அவர் இருந்த காலத்திலே உயிரோடு இருந்தவங்க அவரை மகாகவின்னு கொண்டாடினாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, காலங்கள் மாறிட்டு பாரதி இல்லை.
ஆனால் அந்த செல்வந்தங்களை இன்றைக்கி நம்ம மறந்துடுவோம், பாரதியை பக்காவாக ஞாபகம் வச்சுப்போம். அதனால் மற்றவங்களோட வேலிடேஷனுக்காக நம்ம உயிர் வாழ்ந்தோன்னா நம்ம படுறது தப்பு. எது நம்மளுக்கு உண்மைன்னு தோணுதோ அந்த உண்மையை உரைக்கி பேசுறது தான் நம்மளோட கடமை. அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும். இப்போ ரீசெண்டாக ஒரு மேட்சை ஜெயிக்கிறதுக்காக இந்தியா டீம் என்ன பண்ணாங்க, கன்கஷன் ரூலை யூஸ் பண்ணாங்க. அந்த பேட்ஸ்மேனுக்கு கன்கஷனே இல்லை, பாலு பேட்டில் இதில் தலையில் பட்டுது. அதுக்கப்புறம் அவன் பேட்டிங்கும் ஆடினான். கன்கஷன்னா அவனால் பேட்டிங்கே ஆட முடியாது. அவன் பேட்டிங் ஆடி உள்ளே போனப்புறம் அந்த கன்கஷன் ரூலை சொல்லி பேட்ஸ்மேனுக்கு பதிலாக ஒரு போலரை போட்டு மேட்சை இந்தியா ஜெயிச்சுது. இது ஒரு இன்கான்சிக்வென்ஷியல் பைலேட்ரல் சீரீஸ். அந்த மேட்சை நம்ம கூடிய சீக்கிரம் மறந்தே போயிட போகிறோம். நம்ம 2-1 லீடிங் இருந்தோம், தோற்றுருந்தா கூட 2-2. இப்போது இந்த மாதிரி சீட்டிங் பண்ணி நம்ம ஜெயித்தது எவ்வளோ நாளைக்கு ஞாபகம் இருக்க போகிறது? இந்த அது ஜெயிக்கிறதுக்கு பேர் பைரிக் விக்ட்ரின்னு பேர். ஜெயித்தோம், ஆனால் மாரலி தோற்றுட்டோம். இது பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த எக்ஸாம்பிள் 3 எக்ஸாம்பிள் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் உண்மையை பேசுறதுங்கிறது இம்பார்ட்டண்ட்டு. வாழ்க்கையில் வந்து ரோட் லெஸ் ட்ராவல்டு, ராபர்ட் ஃப்ராஸ்டோட ஒரு பெரிய போயம் இருக்குது. அதனால் மற்றவங்க போகாத பாதையில் போனீங்கன்னா தான் உலகத்தில் ஜெயிக்க முடியும். பெரிய லீடராக இருக்கிறவன், ஆண்ட்ரப்னராக இருக்கிறவன், க்ரியேட்டராக இருக்கிறவன் இனிஷியலி ரொம்ப படுத்துவாங்க. அதுக்கப்புறம் சம்டைம்ஸ் உங்கள் காலத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் யாருங்கிறதே இந்த உலகத்துக்கு புரியும். அதனால் ஈஸி ரூட்டுக்கு போய் நீங்கள் நம்ம யாருன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உலகம் தானாக புரிஞ்சுக்கும். இது மாதிரி நேரத்தில் நம்ம தனியாக இருப்பதே மேல், தனியாக நடப்பதே மேல். காந்தி இன்றைக்கி நீங்கள் பெரிய காடு மாதிரி நம்ம பார்க்குறோம். சவுத் ஆப்பிரிக்காலேயும் இந்தியாலேயும் தனியாக எவ்வளோ தூரம் நடந்திருக்கிறாருன்னு பாருங்கள். இன்றைக்கி அந்த காந்தியை மறந்துட்டு கோட்ஸையை கொண்டாடுற ஊர் இது. அதனால் உங்களுக்கே உண்மையாக இருக்கிறதுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டு. இல்லாட்டா இந்த மாடர்ன் சொசைட்டியில் எப்படியாவது தப்பான வேல்யூஸில் நம்மளை ஃபிட் பண்ணணுங்கிறது தப்பு. இப்போது எனக்கு தெரிஞ்ச பல இந்தியர்கள் அமெரிக்காவில் செட்டில் ஆனவங்க, எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ப்பா, ட்ரம்ப்பு தான்ப்பா கரெக்டு, வெளியூர்லேருந்து இங்கே வந்து செட்டில் ஆகிடுறாங்கப்பா, ப்ராப்ளமாக இருக்குப்பான்னாங்க. இன்றைக்கி ரெக்கிங் பால் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. பில்டிங் இடிக்கிறதுக்கு ஒரு பெரிய இரும்பு 2 டன் பாலை வச்சு பில்டிங்கை போட்டு டமால் டமால்னு அடித்து ஓட்டுருவாங்க. அது மாதிரி அமெரிக்காவையும் வேர்ல்டு சிஸ்டமையும் அவன் ரெக்கிங் பாலை வச்சு அடிச்சிட்ருக்கிறான், நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
வாழ்க்கையில் பர்சனலாகவும் சரி, பணத்துலேயும் சரி, எந்த ஃபீல்டில் நீங்கள் இருக்கிறதுலையும் சரி, க்ரோத்துங்கிறது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்லேருந்து தான் வரும். டிஸ்கம்ஃபர்ட் இருந்தால் தான் க்ரோத்தே வரும். கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில போய் தான் வாழ்க்கையை ஆடணும். அதுக்கு தான் இந்த பாயிண்ட்டை சொன்னேன் இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உண்மையை உரைக்கி பேசுகிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது AnandSrinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.